வணக்கம், நான் உங்கள் நட்ராஜ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாம் சேஃபாக நல்லபடியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னைக்கு இந்த வீடியோ நான் போடுறேன்னு பார்த்தீங்கன்னா, நேற்று இது வந்து எனக்கு அன்எக்ஸ்பெக்டடான ஒரு வீடியோவாக எனக்கு கிடச்சிது. ரொம்ப அற்புதமான சில நண்பர்கள்லாம் சேர்ந்து எனக்கு என்னோடய டீமில் இருக்கவங்க வந்து இதை பண்ணியிருக்காங்க. ஸோ எனக்கு இது ரொம்ப ஷாக்காக இருந்தது. ஆனால் நேற்று நான் ஒரு முக்கியமான இடத்துல வந்து நேற்று ஒரு முக்கியமான ஒரு விஷயம், அதை நான் உங்களுக்கு அப்புறமா சொல்கிறேன். நான் ரொம்ப ஒரு ப்ராப்ளமில் வந்து ஸ்டக் ஆகிட்டேன். என்னால் எதுவுமே பண்ண முடியல. டே ஓவர் அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தேன். பட் அன்எக்ஸ்பெக்டடான ஒரு விஷயம் வந்து நேற்று எனக்கு கிடச்சிது நைட்டு. அது ரொம்ப லேட் ஆகிடுச்சு. சரி, அதனால் இன்றைக்கி உங்களுக்கு அதை கொடுப்போமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்தேன். அது என்ன ஏதுன்னு நான் உங்களுக்கு சஸ்பென்ஸாகவே வச்சுருக்கேன். ஸோ அதை போய் பாருங்கள். நிஜமாக நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் நேற்று என்னால் பண்ண முடியல. அதை எனக்காக நம்ம நண்பர்கள் பண்ணியிருக்காங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். எப்படி இருக்குன்னு மறக்காமல் பார்த்துட்டு சொல்லுங்கள்.
Happy birthday Nataraj Anna.
Happy birthday Nataraj Anna. Happy birthday Nataraj Anna.
So வீடியோவை பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நிஜமாக சொல்ல போனால் எனக்கு இது அன்எக்ஸ்பெக்டட் ஷாக்கு. நான் ஏன்னா ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் நான் என்ன பார்த்தீங்கன்னா, என் பர்த்டே வந்து ஆகஸ்ட் 21. ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு லாஸ்ட் இயர் பர்த்டேக்கும் பார்த்தீங்கன்னா நான் ஒரு ஆர்ஃபனேஜில் போயிட்டு எல்லாருக்கும் வந்து ஃபுட் சப்ளை பண்ணி ஃபுட்டு டொனேட் கொடுத்து அந்த பசங்க கூட சேர்ந்து, அந்த குட்டி பசங்க கூட சேர்ந்து ஒரு ஜாலியாக டைம் ஸ்பெண்ட் பண்ணி ரிலாக்ஸ் பண்ணி ஸோ எல்லாம் பண்ணியிருப்பேன். நீங்கள் பார்த்துருப்பீங்க வீடியோவை. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டேக்கும் நான் அந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். என் போதாத நேரம் நான் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிட்டேன். ஒரு ப்ராப்ளம், என்னால் முடியல அங்கேருந்து வெளியே வர்றதுக்கு. அதுக்கப்புறம் நான் ரொம்ப போராடி எனக்கு ரொம்ப லேட்டாக தான் நான் வந்தேன். அதில் தான் ரியலைஸ் பண்ணி வெளியே வந்தேன். ஸோ வெளியே வந்தோடனே இந்த வீடியோவை நான் பார்த்த உடனே எனக்கு மனசில் என்ன சொல்கிறேன்னு தெரியல. ஆனால் நான் ஒரே ஒரு விஷயம் நினச்சேன், சரி ஓகே நம்ம பண்ண முடியல, ஆனால் அது நம்மளுக்கு நம்மளோட அது அந்த எப்படி சொல்கிறேங்க. ஸோ நான் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய சோசியல் சர்வீஸ் பண்ணுவேங்க. ஸோ அதில் ஆர்ஃபனேஜ் சம்மந்தப்பட்ட விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன், ஓல்டேஜ் அந்த விஷயங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அனிமல்ஸ் லைஃப் அதுக்கும் நான் சப்போர்ட் பண்ணுறேன். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு நிறைய ஆப்ஷன்ஸ்க்கு வந்து சப்போர்ட் பண்ணிட்டு இருந்தேன். இது எல்லாமே நேற்று ஒரு நாள் நான் கவர் பண்ணி நான் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன். பட் என்னால் பண்ண முடியல. ஸோ என்னோட அந்த சப்போர்ட்டிங் டீம் இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா எனக்காக இதை ஒரு சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஏன்னா நான் சொல்லிட்டேன், நான் ஒரு இடத்துல ஸ்டக் ஆகிட்டேங்க, ஒரு ப்ராப்ளம் என்னால் வர முடியல, எனக்கு என்னோட பர்த்டேவோட டேட்டில் தான் அது நடந்து அப்படிப்பட்ட ஒரு கொடுமையாக நான் லாக் ஆகணுமா அப்படின்றது தெரியல, ரொம்ப ஸ்டக் ஆகிட்டேன், என்னால் ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி உடஞ்சி பேசினேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவங்க எனக்காக ஒரு டெடிகேட்டடாக எடுத்து இதை பண்ணியிருக்காங்க. நிச்சயமாக சொல்லப்போனால் அதை பண்ணவங்களுக்கு நான் இந்த இடத்துல வந்து என் மனமார்ந்த நன்றியை சொல்லிக்கணும். ஏன்னா அந்த இடத்துல அவ்வளோ குழந்தைங்க, அவ்வளோ பெரியவங்க எல்லாருமே சேர்ந்து அந்த ஃபுட்டை வந்து மனசார சாப்பிட்ருக்காங்க. அதை பண்ண உள்ளங்களுக்கு நான் இந்த இடத்துல வந்து ஒரு மனமார நன்றி சொல்லிக்கணும். ஸோ உங்கள் மூலியமாவும் டிஜிட்டலாக நான் சொல்லிக்கிறேன். ஸோ நீங்களும் உங்கள் மனசில் பட்ட கருத்துக்களை வந்து மறக்காமல் சொல்லுங்கள், எப்படி இருக்குது என்ன ஏதுன்றதை சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா நம்ம ஃபால்கன் ரைடர் அஃபிஷியல்லையும் வரும், நம்ம மிஸ்டீரியஸ் தமிழன்லேயும் வரும். ஸோ ரெண்டுத்துலையுமே அதை போடுவேன். ஸோ மறக்காமல் ரெண்டு ஃபேமிலியில் இருக்கவங்களும் மறக்காமல் எனக்கு லவ் அண்ட் சப்போர்ட் கொடுங்க. இப்போ கொடுத்துட்டு இருக்க மாதிரி எப்பவும் கொடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வருஷத்துக்குள்ளே நிறைய ப்ராப்ளங்களை நான் சரி பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் இயர்லேருந்து நிறைய விஷயங்கள் நான் கொடுக்கறதுக்கு உங்களுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஸோ இப்போ பண்ண மாதிரியே பார்த்தீங்கன்னா இன்னும் நிறையா சப்போர்ட் பண்ணணும். இந்த மாதிரி ஓல்டேஜாக இருக்கட்டும், ஆர்ஃபனேஜாக இருக்கட்டும், அனிமல் சப்போர்ட்டாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் நான் இன்னும் நிறைய பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ அதுக்கு நானும் ஆரோக்கியமாக இருக்கணும், நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கணும், எல்லாரும் சேர்ந்து நல்லா சப்போர்ட் பண்ணணும். நிஜமாக அந்த ஓல்டேஜ் ஹோம், அந்த ஆர்ஃபனேஜ், அதுக்கப்புறம் இந்த அனிமலோட அந்த சொல்ல இந்த டிசபிலிட்டியில் இருக்கிற, அதாவது கொஞ்சம் ஊனமாக இருக்கிற இந்த அனிமல்ஸ், இதெல்லாம் வந்து அந்த இடத்துலேருந்து பார்க்கும்போது இருக்கிற வலி இருக்கு பாருங்க. நிஜமாக ரொம்ப ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. அந்த குழந்தைங்க அந்த இந்த இதெல்லாமே ரொம்ப ரொம்ப டஃப்பாக இருக்குங்க. ஆனால் எனக்கு என்னதான் ஆயிரம் இருந்தாலும் வயசானவங்களை தயவு செஞ்சு வெளியே விடாதீங்க, பார்த்துக்கோங்க. அதே மாதிரி இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன், நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் எல்லாருக்கும் உதவணும். உதவலனாலும் யாருக்கும் உபத்திரவமாக இருக்கக்கூடாது. அது ஒவ்வொரு மனுஷங்களுக்கும் அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு கடினமான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுவாங்க. அந்த கடினமான சுச்சுவேஷனை ஃபேஸ் பண்ணுறதுக்காக தான் அண்ணன், தம்பி, தங்கச்சி உறவுகள் வேணும். அதே மாதிரி உறவினர்கள் வேணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நண்பர்கள் வேணும். அதே மாதிரி புதுசாக வர உறவாக இருந்தாலும் சரி, பழசாக வந்த உறவாக இருந்தாலும் சரி, எந்த உறவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஹார்டான சுச்சுவேஷனுக்கு உதவுறவன் தாங்க மனுஷன். ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஏதோ ஒரு கஷ்ட காலத்தில் அப்படி அவங்க உதவலை அப்படின்னு வச்சுங்களேன், அவங்க எவ்வளோ காசு சேர்த்து வச்சுருந்தாலும் என்ன வச்சுருந்தாலும் அவங்களோட ஹார்டான சுச்சுவேஷனில் அவங்களுக்கு அது ஒரு கடவுள் அவங்கள பாடத்தை சொல்லிக் கொடுப்பாரு. அதே மாதிரி ஒவ்வொரு மனுஷங்களும் அதை ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. பட் இருந்தாலும் நான் உங்களுக்கு அட்வைஸ் கொடுக்குற அளவுக்கு நான் ஒரு பெரிய ஆள் கிடையாது. பட் இருந்தாலும் ஒவ்வொரு மனுஷங்களும் அவங்க வாழ்க்கையோட ரியாலிட்டியில் கற்றுக்கிற பாடங்கள் தான் ரொம்ப ரொம்ப அதிகம். பட் இருந்தாலும் ஸோ எல்லாருமே என்றைக்குமே யாரையுமே டிபெண்ட் பண்ணாதீங்க.
டெடிக்கேட்டடாக இருந்து தனக்கு என்ன தேவைன்றதை நாம தான் நிறைவேற்றணும். யாரும் ஒன்றும் பண்ண மாட்டாங்க. அப்படி அவங்களோட ஹார்டான சுச்சுவேஷன் வந்து ஒரு உதவுறாங்க அப்படின்னா அவங்க தாங்க உண்மையான உறவுகள். இது இந்த இடத்துல உங்ககிட்ட சொல்லணும்னு தோணுச்சு, சொல்லியிருக்கேன். ஸோ குழந்தைகளை ஆர்ஃபனேஜில் பார்க்கும்போதும் கஷ்டமாக இருக்குது. உங்களால் முடிஞ்ச கஷ்டப்படுற குழந்தைங்களுக்கு உதவுங்க. வயசான பெரியவங்களுக்கு ஏதாவது உதவுங்க. கஷ்டப்படுறவங்க உண்மையாக இருந்தால் உதவுங்க, சரிங்களா? சிலர் வந்து போய் பொலியாக இருப்பாங்க, அது வேண்டாம் நம்மளுக்கு. பட் சிலர் உண்மையாக இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு உதவுங்க. இன்னைக்கு உதவுறோம், நம்மளுக்கு நாளைக்கு யாரா உதவுவாங்க கண்டிப்பாக, சரிங்களா? அடுத்த ஒரு சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ நான் பார்ப்போம். இந்த வீடியோ இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். என் Birthday Special நான் இல்லைனாலும் எனக்காக ஒருத்தவங்க பண்ணியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. சொல்றதுக்கு இது இல்லைங்க, ரொம்ப ரொம்ப ஹாப்பியான ஒரு விஷயம். சரி, இதோட போதும். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். இதோட நான் வீடியோ எண்ட் பண்ணிக்கிறேன். நீங்கள் பாருங்க, மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. பிடிச்சவங்க மறக்காம நான் என்ன கமெண்ட்ன்றது உங்க கமெண்ட்டாக சொல்லுங்க. சேனலுக்கு யாராவது புதுசு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் தட்டிக்கோங்க. அப்போ தான் போடுற வீடியோ எல்லாமே அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்ப்போம். எல்லாரும் பார்த்து பத்திரமா இருங்க, சேஃபாக இருங்க. பாய், லவ் you.